வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸை இடதுபுறமாக தள்ளினால் ஹைப் என்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ஆன் செய்யுங்கள். இதனால் இந்த வீடியோவை இன்னும் பல பேருக்கு கொண்டு சேர் இதனால் இந்த வீடியோவை இன்னும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த உதவியை செய்யுங்கள். நன்றி. வாருங்கள், கதைக்குள் போகலாம். கோபால் சொன்னான், ஏய் என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகாது, உன் கையை எடு. நான் சொல்றேனே, என்மேல் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் உன் வருங்கால கணவன், புரிஞ்சுதா? நான் உன்னை என் மனைவி என்று ஏற்றுக்கொண்டேன். உன்னுடன் ஏழு ஜென்ம பந்தம் எனக்கு. ஒவ்வொரு ஜென்மத்திலும் நீ எந்த ரூபத்தில் இருந்தாலும் நான் உனக்கு நிழல் போல் இருப்பேன். உன்னை என்னுடையதாகவே ஏற்றுக்கொள்வேன். சரி, இப்போ உன் கையை எடு. என்னுடைய பொருளை நான் பார்க்க ஏன் தடுக்கிறாய்? உன்னை என்னிடமிருந்து ஏன் மறைக்கிறாய்? கோபாலின் பேச்சை கேட்டு நான் வெட்கத்துடன் சிரித்தேன். கேலியாக நான் சொன்னேன், கண்டிப்பாக காட்ட மாட்டேன். முதலில் நீ சொல்லு, நாளை என்னை பீஸா சாப்பிட கூட்டி போவாயா? மூன்று மணி நேரம் எந்த அழைப்பையும் எடுக்காமல் என்னுடன் மட்டும் இருப்பாயா? மேலும் எந்த தவறும் செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி கொடு. என்னிடமிருந்து இரண்டு அடி தூரத்தில் இருப்பாய், நல்ல விஷயங்களை பேசுவாய் என்று. வீடியோ காலில் சிரித்துக்கொண்டே கோபால் சொன்னான், என் அன்பே, நீ என் முன் இருக்கும்போது நான் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறேன். நீ என்னுடையவள் என்பது மட்டுமே எனக்கு நினைவில் இருக்கிறது. உன்னுடன் எல்லாமே செய்வது என் உரிமை. அதனால் தான் நான் இந்த அன்பான குறும்புத்தனங்களை செய்கிறேன். ஏனென்றால் நான் உன்னை என் மனைவி என்று ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நீ ஒரு கொடூரமான விஷம். என்னை எதையாவது செய்ய எப்போதாவது அனுமதித்திருக்காயா? கையை பிடித்தாலே போதும், உடனே தடுக்கிறாய். அதற்கு மேல் போகவே விடுவதில்லை. உனக்கு என்ன தெரியும் உன்னை பார்த்ததும் நான் எப்படி என்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறேன் என்று? ஆனால் இப்போது என்னை தடுக்காதே. பார், நான் உன்னை பார்த்ததும் உன் அழகில் மயங்கி விடுகிறேன். நீ என் அருகிலேயே இருக்க வேண்டும் என்றும், நான் உன்னுடன் எல்லா வரம்புகளையும் தாண்ட வேண்டும் என்றும், நீ என்னை விட்டுவிட்டு இருக்கவே முடியாத அளவுக்கு உன்னை இந்த நிலையில் விட்டுவிட வேண்டும் என்றும் என் மனம் விரும்புகிறது என்றான். கோபாலிடம் இருந்து மீண்டும் மீண்டும் வரும் இதயத்தை அதிர வைக்கும் பேச்சுக்களையும் பாராட்டுக்களையும் கேட்டதும் என்னால் என்னை தடுக்க முடியவில்லை. எந்த ஒரு பையனும் என் அழகை பாராட்ட வேண்டும், நான் அவனுக்கு என்னை கொடுக்க வேண்டும் என்று என் மனமும் விரும்பியது. நான் கோபால் முன் அப்படித்தான் செய்தேன். வீடியோ காலில் அவனுக்கு என்னை காட்டினேன். வீடியோ காலில் என்னை பார்க்கும் உரிமை ஒரு பெண்ணின் கணவனுக்கு மட்டுமே உண்டு. கோபால் என் கணவன் இல்லை. ஆனால் கோபாலை நான் என் கணவனாக ஏற்றுக்கொண்டிருந்தேன். அதனால் தான் எல்லாவற்றையும் அவனுக்கு காட்டினேன். என் அழகை பார்த்து கோபால் என்னை பாராட்டினான். அவனது பாராட்டுக்களை கேட்டு நான் மகிழ்ச்சியடைந்தேன். கோபாலால் சும்மா இருக்க முடியவில்லை. அவனும் என் அருகில் வந்து என்னுடன் இரவு முழுவதும் செலவிட வேண்டும் என்றான். ஆனால் நான் மறுத்துவிட்டேன். கணவன் ஒருபோதும் தன் மனைவியை அவமரியாதை செய்வதில்லை. மாறாக அவளுடைய மரியாதைக்கு தன் உயிரையும் கூட தியாகம் செய்கிறான். ஆனால் நான் அப்படி செய்ததற்கு இப்போது வருந்துகிறேன். நான் எங்கு நிற்கிறேன் என்பதை மறந்துவிட்டேன். கோபால் காதலின் பெயரால் என் முகத்தில் அறைந்த அறை என் வாழ்நாள் முழுவதும் என்னை வெட்கப்பட வைத்தது.
கோபால் எனக்கு இப்படி செய்வான் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. என் கைகள் நடுங்கின. போன் என் கைகளில் இருந்து விழப்போகிறது என்று எனக்கு தோன்றியது. திரையில் மின்னிய செய்தியை நான் படிப்பதற்கு முன் நான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கலாமே என்று தோன்றியது. என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. எனக்கு சுற்றிலும் இருந்தவர்கள் என்னை பார்த்து என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி நான் சற்றும் கவலைப்படவில்லை. திரையில் ஒரே ஒரு செய்திதான் இருந்தது. உன் மரியாதையை காப்பாற்ற விரும்பினால் அமைதியாக நான்கு மூணு ஆறு ஏழு இந்த கணக்கிற்கு அனுப்பிவிடு. இல்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் என்று உனக்கு தெரியும். ஒரு கணம் நான் அமைதியாக இருந்தேன். என் காதுகளில் மணியோசைகள் மட்டுமே கேட்டன. ஆனால் நான் என்னை சுற்றிலும் மக்களின் சத்தத்தை கேட்டவுடன் நான் பதற்றமடைந்தேன். இங்கும் அங்கும் பார்க்க ஆரம்பித்தேன். பலர் என் அருகில் நின்று கொண்டிருந்தனர். நான் இப்போது சந்தையில் இருந்தேன். சிலர் என்னை விசித்திரமான கண்களால் பார்த்தார்கள். ஆனால் நான் என்னை பார்த்து கொள்ள முயற்சித்தேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்கவில்லை. நான் காய்கறி வாங்க வந்தேன். ஆனால் திடீரென்று ஒரு ஆட்டோவை நிறுத்தி அதில் ஏறிக்கொண்டேன். ஆட்டோ டிரைவர் என்னிடம் மீண்டும் மீண்டும், மேடம், நீங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் என் வீட்டின் முகவரியை எப்படி சொல்வது என்று எனக்கு நினைவில் வரவில்லை. ஒரு கணம் நான் என் வீட்டின் முகவரியை கூட மறந்துவிட்டேன். டிரைவர் என்னை விசித்திரமான கண்களால் பார்த்தார். ஒருவேளை என்னை பைத்தியம் என்று நினைத்திருக்கலாம். நான் பதட்டத்துடன் அவரிடம் முகவரியை சொன்னேன். ஆனால் அப்போது என் மொபைலின் ரிங்டோன் ஒலித்தது. நான் ஏன் இப்படி செய்தேன் என்று நினைத்தேன். நான் கோபாலை கண்மூடித்தனமாக நம்பினேன். அவர் என்னை திருமணம் செய்து கொள்வார் என்று நினைத்தேன். நான் அவரை என் கணவராக ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அவர் என்னை ஏமாற்றுவார் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆட்டோ என் வீட்டிற்கு வெளியே நின்றது. நான் விரைவாக பணம் கொடுத்துவிட்டு நேராக என் அறைக்கு சென்றேன். காய்கறிக்காக காத்திருந்த என் அம்மா நான் நேராக அறைக்குள் செல்வதை பார்த்து, அடே கயல்விழி, எங்கே போகிறாய்? காய்கறிகள் எங்கே? ஆட்டோவிலேயே மறந்து விட்டாயா என்று கேட்டார். ஆனால் அதற்குள் ஆட்டோ சென்று விட்டது. நான் என் அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டேன். என் அம்மாவால் என் நிலையை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர், இந்த பெண்ணின் கண்களை பாருங்கள், வீட்டில் இல்லை. முக்கியமான வேலைக்காக காய்கறிகளை வாங்கிவிட்டு வர சொன்னால் மகாராணி ஊர் சுற்றி வந்து வெறும் கையுடன் திரும்பிவிட்டாள் என்றார். அம்மா, இப்ப நான் தான் காய்கறி வாங்கணும் என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு கிளம்பிவிட்டார். நான் என் அறைக்கு சென்று தலையணையில் முகத்தை புதைத்து கொண்டு சத்தமாக அழ ஆரம்பித்தேன். என் தவறை நினைத்து மீண்டும் மீண்டும் வருத்தப்பட்டேன். நான் எல்லாவற்றையும் காதலின் உணர்வுகளில் மூழ்கி செய்தேன். ஆனால் இப்போது என் நிலையை கண்டு வெட்கப்பட்டேன். கோபால் சொன்னதற்காக என்னை வீடியோ காலில் எப்படி காமித்தேன்? இன்று அதே பையன் என்னை மிரட்டு கொண்டிருக்கிறான். அவன் என்னிடம் இருபதாயிரம் கேட்டான். ஆனால் என்னிடம் அவ்வளவு பணம் எங்கிருந்து வரும்? அவன் எனக்கு பணம் கொடுக்கவில்லை என்றால் என் படங்களை என் அண்ணனுக்கு அனுப்பிவிடுவான் என்று சொன்னான்.
நான் பயந்து போய் மீண்டும் மொபைலை எடுத்தேன். கோபால் ஆன்லைனில் இருந்தான். நான் அவனுக்கு போன் செய்தேன். சில நொடிகளுக்கு பிறகு அவன் போனை எடுத்தான். அவன் சிரித்து கொண்டே, என் உயிரே, என்ன செய்கிறாய்? பணத்திற்கான ஏற்பாடு நடந்ததா இல்லையா என்றான். அவனது மாறிய குரலை கேட்டு நான் அழுதேன். நான் அவனிடம், கோபால், இதெல்லாம் ஒரு வேடிக்கை என்றால் தயவு செய்து இப்போதே நிறுத்திவிடு. இதை பொறுத்து கொள்ள எனக்கு மேலும் தைரியம் இல்லை. இந்த நேரத்தில் என் இதயத்தில் என்ன நடக்கிறது என்று என்னால் சொல்ல முடியாது. என் உயிர் நின்றுவிடும் என்று தோன்றுகிறது என்று கெஞ்சினேன். ஆனால் கோபால் சிரித்து கொண்டே, கயல்விழி, நீ மிகவும் அப்பாவி என்றான். உன் அம்மா சொல்வது சரிதான். நீ ஒரு பசுவை போன்றவள். எந்த பக்கம் கூட்டிச் செல்கிறாயோ அந்த பக்கமே செல்கிறாய். ஆனால் நான் விளையாட்டாக பேசவில்லை. உன்னை பயன்படுத்திக் கொள்ளவே நான் உன்னுடன் காதல் கொண்டேன். உன் அண்ணனிடம் நிறைய பணம் இருக்கிறது. நான் நேரடியாக அவனிடம் கேட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்காது. அதனால் தான் உன்னிடம் சொல்கிறேன். அமைதியாக இருபதாயிரம் ரூபாயை என் கணக்கிற்கு அனுப்பிவிடு. மீதியை தேவைப்படும் போது மீண்டும் கேட்பேன். கோபாலின் இந்த ரூபத்தை பார்த்து நான் மேலும் சத்தமாக அழ ஆரம்பித்தேன். நான் அவனை சமாதானப்படுத்த முயன்றேன். தயவு செய்து இப்படி செய்யாதே. என் அண்ணனுக்கு தெரிந்தால் அவர் எவ்வளவு வேதனைப்படுவார். ஆனால் அவன் என் பேச்சை கேட்கவே இல்லை. போன் துண்டிக்கப்பட்டது. நான் இருபதாயிரம் ரூபாய் எங்கிருந்து கொண்டு வருவது என்று யோசிக்க தொடங்கினேன். என்னிடம் வெறும் எட்டாயிரம் ரூபாய் மட்டுமே இருந்தது. நான் என் அம்மாவின் அலமாரியிலிருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தேன். அதை நான் இதற்கு முன் செய்ததில்லை. ஆனால் இந்த முறை என் மரியாதையை காப்பாற்ற வேண்டியிருந்தது. நான் பணத்தை எடுத்து கொண்டேன். மாலையில் அண்ணன் வீட்டிற்கு திரும்பிய போது அவர் எனக்காக பல பொருட்களை வாங்கி வந்திருந்தார். ஆனால் என்னிடம் எந்த மகிழ்ச்சியும் இல்லை. அம்மா என்னிடம் சொன்னார், இந்த பைத்தியக்காரியை காய்கறி வாங்க அனுப்பினேன். ஆனால் இவள் காய்கறி இல்லாமல் திரும்பி வந்தாள். இப்ப பாரு எப்படி முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்றாள். என் அண்ணன் என் நிலையை கண்டார். கயல்விழி, என்ன நடந்தது? யாராவது உன்னிடம் தவறாக நடந்து கொண்டார்களா என்றான். ஆனால் நான் தலையை அசைத்து, இல்லை அண்ணா, எதுவும் நடக்கவில்லை, நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னேன். அதே சமயம் கோபாலின் குரல் வீட்டில் எதிரொலித்தது. நான் வந்துவிட்டேன் பாருங்கள். அவன் குரலை கேட்டதும் என் முகத்தின் நிறம் மாறியது. முன்பு கோபாலின் குரலை கேட்டதும் என் முகம் சிவந்துவிடும். இதய துடிப்புகள் வேகமாக துடிக்க ஆரம்பித்துவிடும். நான் ஓடி சென்று கோபாலை பார்க்க சென்று விடுவேன். ஆனால் இன்று என் இதயத்தில் அவனுக்காக வெறுப்பு மட்டுமே இருந்தது. கோபால் இந்த நொடியே இறந்துவிட வேண்டும் என்று என் இதயம் பிரார்த்தித்தது. என் கண்களில் கண்ணீர் பெருகியது. நான் எனக்கு இனி இவன்தான் எல்லாம் என்று நினைத்திருந்தேன். அவனை உண்மையாக காதலித்தேன். ஆனால் அவன் எனக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தான். என் மரியாதை ஏலம் விடப்படும் விளிம்பில் இருந்தது. என்னை எப்படி காப்பாற்றுவது என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் அவன் ஒரு முறை என்னிடம் பணம் வாங்கிவிட்டான். மேலும் தொடர்ந்து பணம் வாங்கும் நோக்கத்தில் இருந்தான். நான் எங்கே இருந்து மீண்டும் மீண்டும் அவனுக்கு பணம் கொடுப்பேன்? கொடுக்கவில்லை என்றால் அவன் என்னை அவமானப்படுத்தி விடுவான். நான் இறப்பது அல்லது கோபாலின் மரணத்திற்காக பிரார்த்தனை செய்வது தவிர வேறு வழி இல்லை.
என் அண்ணா கோபாலிடம் பேசிக் கொண்டிருந்தான். நான் அவனை பார்த்தபடி என்னை சமாளிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அவர்கள் இருவரும் வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு என் அம்மாவும் கோபாலை தன் மகனாகவே கருதினார். அவரும் கோபாலுடன் மிகவும் அன்பாக பழகினார். கோபால் வழக்கம்போல் என்னை சந்திக்க வந்தபோது நான் பார்வையை தாழ்த்தி கொண்டேன். அவன் காலரை பிடித்து இதெல்லாம் என்ன என்று கேட்க வேண்டும் என்று என் மனம் ஆசைப்பட்டது. ஆனால் அவனை கண்டதும் எனக்கு அருவருப்பு ஏற்பட்டது. அண்ணா என்னை ஏன் இப்படி நிற்கிறாய்? சீக்கிரம் சாப்பிடு, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. இப்போது என் நண்பனும் வந்துவிட்டான், இருவரும் சேர்ந்து சாப்பிடுவோம் என்றான். நான் அண்ணா எனக்கு பசிக்கவில்லை என்றேன். ஆனால் என் அண்ணா என்னை வலுக்கட்டாயமாக தன் முன் உட்கார வைத்தார். கோபால் நேர் எதிரே அமர்ந்திருந்தான். எனக்கு விருப்பமில்லாமல் சாப்பிட வேண்டியிருந்தது. ஆனால் கோபால் மீண்டும் மீண்டும் மேசைக்கு அடியில் இருந்து தன் காலால் என் காலை உதைத்தான். நான் எவ்வளவுதான் என் காலை பின்னால் இழுக்க முயன்றாலும் அவன் நிற்கவில்லை. இதற்கு முன் அவனுடைய இந்த செயல்கள் எனக்கு பிடித்திருந்தன. ஆனால் இன்று மோசமாக தோன்றின. நான் கொஞ்சம் மட்டுமே சாப்பிட்டு விட்டு என் அறைக்கு சென்று விட்டேன். திடீரென்று வானமே இடிந்து விழுந்தது போல் இருந்தது. இவை அனைத்தையும் நம்புவது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. நான் என் சகோதரனிடம் அவனுடைய நண்பன் எனக்கு இதையெல்லாம் செய்தான் என்று உண்மையை சொல்லியிருந்தால் என் சகோதரன் என்னை கொன்றே இருப்பான். இப்போதும் கோபால் என் அம்மா மற்றும் அண்ணாவுடன் அமர்ந்து அப்பாவித்தனமாக நடித்து பேசிக் கொண்டிருந்தான். எனக்கு அவனை பார்த்தால் அருவருப்பாக இருந்தது. நான் அவனை என்னவாக நினைத்தேன்? அவன் என்னவாக வெளியே வந்தான்? அடுத்த நாள் நான் கல்லூரிக்கு கிளம்பும் போது என் அண்ணாவின் கார் பழுதாகிவிட்டது. அதே நேரத்தில் கோபால் தன் காரின் சாவியை விரலில் சுழற்றி கொண்டு அங்கு வந்தான். ஒரு பாட்டை பாடிக்கொண்டே வந்தான். நான் அவன் காதலில் பைத்தியமாகி போனவள். அவன் என்னை எப்படி பயன்படுத்தினான், நான் எப்படி அவனை அசிங்கப்படுத்துவது என்று யோசித்துக் கொண்டே கலங்கி கொண்டிருந்தேன். என் அண்ணா கோபாலை பார்த்தபோது, நல்ல வேளை நீ வந்தாய், பார் என் காரின் டயர் பஞ்சர் ஆகிவிட்டது. கயல்விழியை கல்லூரியில் விட வேண்டும். நான் முதலில் பஞ்சர் சரி செய்ய சென்றால் அவளுக்கு கல்லூரிக்கு தாமதமாகிவிடும் என்றார். நான் பரவாயில்லை அண்ணா, நான் ஆட்டோவில் போய்விடுகிறேன் என்று சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அடுத்த கணமே கோபால் சொன்னான், கயல்விழி, நீ ஏன் ஆட்டோவில் அலைந்து திரிந்து கஷ்டப்பட வேண்டும்? நான் இருக்கிறேன் அல்லவா? நான் உன்னை என் காரில் உன் கல்லூரிக்கு கொண்டு சென்று இறக்கி விடுவேன். உன் அண்ணாவுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றாள் என்றான். என் இதயம் யாரோ ஒருவரின் கைகளில் பிடித்து இறுக்கியது போல் இருந்தது. அடுத்த கணமே என் அண்ணா சிரித்துக்கொண்டே சொன்னார், ஆமாம் ஆமாம், ஏன் கூடாது? கயல்விழி எப்படி என் சகோதரியோ அதேபோல் உனக்கும் அவள் சகோதரிதான் என்றார். என் கண்கள் சிவந்து போயிருந்தன. அண்ணா கோபாலை பற்றி என்ன நினைத்தார்? ஆனால் அவன் எப்படிப்பட்டவன் என்று எனக்கு தெரிந்தது. கோபால் சொன்னான், நான் கயல்விழியை இறக்கி விடுகிறேன், நீயும் கூடவே வா, நான் உன்னை அலுவலகத்தில் இறக்கி விடுகிறேன், பிறகு டயரை என்ன செய்வது என்று பார்க்கலாம் என்றான். இப்படி நானும் அண்ணாவும் கோபாலின் காரில் உட்கார்ந்து புறப்பட்டோம். போகும் வழியெல்லாம் இருவரும் பேசிக்கொண்டே வந்தார்கள். அண்ணாவின் அலுவலகம் என் கல்லூரிக்கு முன்பே வந்தது. அண்ணா ஏற்கனவே இறங்கிவிட்டார். இப்போது காரில் நானும் கோபாலும் மட்டும் தனியாக இருந்தோம். இங்கிருந்து என் கல்லூரி ஐந்து நிமிட தூரத்தில் இருந்தது. ஆனால் இந்த ஐந்து நிமிடங்களும் எனக்கு மிக நீண்டதாக தோன்றின.
நான் கோபாலிடம் காரை இங்கே நிறுத்து, நான் டாக்ஸியில் சென்று விடுவேன் என்றேன். ஆனால் அவன் பெரிய வெக்கங்கட்டத்தனமாக என் கழுத்தின் மீது கையை வைத்துக்கொண்டு ஒரு பாடலை காரில் போட்டுவிட்டு, என் ஸ்வீட் heart, நான் இருக்கிறேன் அல்லவா என்று சொல்ல ஆரம்பித்தான். என் உயிர் நீ, என் இதயம் நீ, என் எல்லாமே நீ, என் உயிருக்கு மேலான என் நண்பனின் ஒரே அழகான இளம் சகோதரி நீ, உன்னை நான் எப்படி போக விட முடியும் என்றான். முன்பு அவனின் இந்த வார்த்தைகளுக்கு நான் உருகி போயிருந்தேன். இன்று அவனின் இந்த வார்த்தைகளை கேட்டு எனக்கு அருவருப்பாக இருந்தது. அவன் மீது ஆழ்ந்த வெறுப்பு ஏற்பட்டது. என்னால் தாங்க முடியவில்லை. நான் அழ ஆரம்பித்தேன். கோபால், நீ எனக்கு இப்படி செய்வாய் என்று என்னால் உண்மையிலேயே நம்ப முடியவில்லை. கடந்த ஒன்றரை வருடங்களாக நாம் காதலித்தோம். மெதுவாக நீ என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாய். நான் உன்னிடம் எனது அனைத்து வெட்கத்தையும் கொடுத்தேன். இப்போது நான் உன்னை நம்பி எல்லாம் நடந்த பிறகு, உன்னை கணவனாக ஏற்றுக்கொண்ட பிறகு நீ என்னை ஏமாற்றி விட்டாய். ஒரு முறை கூட உனக்கு என் மீது இரக்கம் வரவில்லையா? நான் உன்னை கண்மூடித்தனமாக நம்பினேன். என் வார்த்தைகள் கோபாலை பாதிக்காது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அவன் பெண்களை பயன்படுத்திக் கொள்பவர்களில் ஒருவன். என் அண்ணன் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தான். கோபாலும் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தான். ஆனால் ஒருவேளை அவனது சம்பளம் மிகவும் குறைவாக இருந்ததால் அவனது ஆசைகள் நிறைவேறவில்லை போல. நான் எப்படியாவது அவன் குறைகளை சொல்லி கோபாலிடம் அவன் எனக்கு மிகவும் தவறு செய்து விட்டான் என்பதை உணர்த்த விரும்பினேன். அவன் தனது செயல்களை நிறுத்திவிட்டு என்னை தொந்தரவு செய்வதை விட்டுவிட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவன் மீண்டும் மீண்டும் என்னை கெட்ட கண்களால் பார்த்தான். உன் அழகில் நான் மயங்கிவிட்டேன். என் வேலை பெண்களை டிஷ்யூ பேப்பர் போல் பயன்படுத்தி தூக்கி எறிவதுதான், வேறு எதுவும் இல்லை. என் பேச்சை கேட்டு அமைதியாக இரு. நான் என் வாயை மூடிக்கொண்டிருப்பேன். இல்லையென்றால் உனக்கு தெரியும் உன் அண்ணன் என்னை எவ்வளவு நம்புகிறார் என்று. நீ நள்ளிரவில் எனக்கு படத்தை அனுப்பி என்னை மயக்க முயற்சிக்கிறாய் என்று நான் அவனிடம் சொன்னால் உன் அண்ணன் என்னைத்தான் அதிகம் நம்புவார். நான் அமைதியாகிவிட்டேன். இதற்கு பிறகு கோபால் என்னிடம் பல முறை பணம் கேட்டான். என் சகோதரன் எனக்கு பாக்கெட் மணியாக கொடுத்த பணத்தை எல்லாம் நான் கோபாலிடம் கொடுத்தேன். சில சமயம் பத்தாயிரம், சில சமயம் இருபதாயிரம், சில சமயம் நாற்பதாயிரம் என்று கேட்டான். அவன் என் ரகசியத்தை ரகசியமாக வைத்திருக்கும்படி என் அம்மாவிடமிருந்து பணத்தை திருடி கோபாலிடம் கொடுத்து கொண்டிருந்தேன். நான் முழு உண்மையையும் என் அண்ணனிடமோ அல்லது அம்மாவிடமோ சொல்லும் அளவுக்கு எனக்கு தன்னம்பிக்கை வர வேண்டும் அல்லது கோபால் இறந்துவிட வேண்டும் என்றுதான் நான் பிரார்த்தனை செய்தேன். இந்த இடைப்பட்ட காலத்தில் எனக்கு ஒரு வரன் வந்தது. என் அம்மாவுக்கு தெரிந்த ஒரு பெண் தன் மகனுக்காக என்னை விரும்பினாள். என் படிப்பு முடிந்தவுடன் அத்தை தன் மகனின் வரனை எனக்கு கொடுத்தார். அந்த பையன் மிகவும் நல்லவனாகவும் கண்ணியமானவனாகவும் இருந்தான். என் அம்மாவும் அண்ணனும் அவரை புகழ்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் நான் அப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தால் காயப்பட்டிருந்தேன். ஒவ்வொரு ஆணும் துரோகி மற்றும் வஞ்சகன் என்று எனக்கு தோன்றியது. என் அம்மாவிடம் நான் தெளிவாக சொல்லிவிட்டேன், உங்களுக்கு எது சரியாகப்படுகிறதோ அதையே எனக்கு செய்யுங்கள், மீதி என் தலையெழுத்துப்படி நடக்கும். சீக்கிரமே நவீனுடன் எனக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது. நவீனை நான் முதன் முதலில் சந்தித்த அந்த நொடியில் ஒரு கணம் எல்லா கஷ்டங்களும் கோபங்களும் என் மனதிலிருந்து நீங்கிவிட்டன.
நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். நிச்சயதார்த்த விழா மிகச்சிறப்பாக நடந்தது. என் அண்ணனும் என் அம்மாவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். நவீன் நம்பரை அவரது சகோதரி எனக்கு கொடுத்திருந்தார். கோபால் இங்கு இல்லாதது நல்லது. இல்லையென்றால் என்ன செய்திருப்பான் என்று தெரியவில்லை. கடந்த ஒரு மாதமாக அவன் என்னுடன் பேச முயற்சிக்கவில்லை. என்னிடம் பணம் கேட்கவும் இல்லை. பிறகு நான் நவீனுடன் பேச ஆரம்பித்த போது அவன் உண்மையிலே ஒரு நல்ல பையன் என்று தெரிந்தது. சில சமயங்களில் நவீனிடம் கோபால் பற்றி எல்லாவற்றையும் சொல்லலாமா என்று யோசித்தேன். எனக்கு ஒரு காதலன் இருந்தான், அவன் என்னுடன் தவறாக நடந்து கொண்டான் என்று. ஆனால் பிறகு அமைதியாகி விடுவேன். ஒருவேளை நவீன் என் உண்மையை அறிந்து என்னை கைவிட்டு விடுவானோ என்று நினைத்தேன். உண்மையான காதல் என்றால் என்ன என்று நவீனை சந்தித்த பிறகுதான் எனக்கு தெரிந்தது. ஆனால் என் காதலனிடம் உண்மையை மறைப்பதும் தவறுதான். கோபால் இப்போது எனக்கும் நவீனுக்கும் இடையில் வர மாட்டார். ஆம், நான் நவீனிடம் மறைமுகமாக சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்திருந்தேன். நவீன் வாழ்க்கையில் நான் இணைவதற்கு முன்பு நான் நவீனிடம் பேசினேன். என் வாழ்க்கையில் ஒரு பையன் இருந்தான். அவனுடன் எனக்கு பிரிவு ஏற்பட்டது. நான் நவீனிடம் சொன்னபோது அவன் என் வாய் மேல் கை வைத்து, போதும், இதைவிட ஒரு வார்த்தை கூட எனக்கு கேட்க வேண்டாம். நான் உன்னை என் வருங்கால மனைவியாக கருதுகிறேன். நான் உன்னுடன் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டுள்ளேன். உன்னை திருமணம் செய்ய போகிறேன். இன்று நீ உண்மையை உன் வாய் மூலம் சொல்லிவிட்டாய். அதற்கு மேல் நான் எதுவும் கேட்க விரும்பவில்லை. நீ நினைத்திருந்தால் என்னை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் இதுதான் உன் விசுவாசம். நீ என்னிடம் எதையும் மறைக்கவில்லை. பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு கடந்த காலம் இருக்கும். உன் கடந்த காலத்துடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. நான் உன் வாழ்க்கையில் இணைந்த பிறகு நீ என் மீது விசுவாசமாக இரு, போதும் என்றான். அந்த நேரத்தில் நவீன் தன் பெற்றோருடன் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். நாங்கள் இருவரும் பால்கனியில் நின்று ஒருவருக்கொருவர் மிக அருகில் பேசிக் கொண்டிருந்தோம். அதே நேரத்தில் கோபால் வீட்டிற்குள் நுழைந்தான். அவன் உள்ளே வந்தபோது முன் வரண்டாவில் நின்று அவன் எங்களை பார்த்தான். அவன் முகத்தில் பயம் படர்ந்திருந்தது. அதே நேரத்தில் என் அம்மா அவனிடம் கயல்விழியின் மாமியார் வீட்டார் வந்துள்ளனர் என்று கூறினார். அப்பொழுது அவன் முகத்தில் இருந்த தீவிரத்தை கண்டு நான் திகிலடைந்தேன். அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டனர். ஆனால் கோபால் இரவு முழுவதும் என்னை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தான். நான் நவீனுடன் பேசிக் கொண்டிருந்தேன். நான் அவனது அழைப்பை மீண்டும் மீண்டும் துண்டித்தேன். அவன் மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்த போது நான் அவனது அழைப்பை எடுத்து, எனக்கு உன்னுடன் பேச ஒன்றுமில்லை, ஏன் நீ என் வாழ்க்கையை விட்டு வெளியேறக்கூடாது, என் வாழ்க்கையுடன் ஏன் விளையாடுகிறாய் என்றேன். ஆனால் அவன் சத்தமில்லாமல் அழைப்பை எடு, இல்லையெனில் நன்றாக இருக்காது என்றான். நான் அவனிடம் பேசிய போது அவன், உனக்கு நிச்சயதார்த்தம் செய்ய அவ்வளவு ஆசையா? நான் ஒரு மாதத்திற்கு தான் வேறு நகரத்திற்கு சென்றேன், நீ நிச்சயதார்த்தம் செய்து விட்டாய். நான் இருக்கும்போதே வேறு ஒரு ஆணை உன் வாழ்க்கையில் சேர்த்து கொள்கிறாய். உனக்கு தெரியுமா, நீ வீடியோ காலில் பேசிய உன் காதல் நிறைந்த உரையாடல்களை உன் வருங்கால கணவனுக்கு நான் கேட்க வைத்தால் என்ன ஆகும்? அது மட்டுமில்ல, எந்த ஒரு கண்ணியமான பையனும் உன்னை மனைவியாக்கி கொள்ள சம்மதிக்க மாட்டான். என்னை போன்ற ஒரு சுயநலவாதியிடம் மட்டுமே நீ வாழ்வாய். என்னை தவிர வேறு யாருக்கும் நீ தகுதியானவளாக இருக்க மாட்டாய். என் வாழ்க்கையிலும் உனக்கு ஒருபோதும் மரியாதை கிடைக்காது. நீ என் காலடியில் மட்டுமே இருப்பாய் என்றான். அவள் முகம் முற்றிலும் வெளிரி போயிருந்தது. நரம்புகளில் ரத்தம் வற்றிவிட்டிருந்தது.
உன்னை அவ்வளவு எளிதாக விடமாட்டேன். இந்த உறவை அமைதியாக மறுத்துவிடு. இல்லையென்றால் சாகும் வரை நீ மறக்காத ஒன்றை செய்வேன் என்று அவன் கூறினான். நான் கோபாலிடம் தெளிவாக சொன்னேன், நான் நவீனை மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன். நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள். அதற்கு அவன், ஓஹோ, உனக்கு அவ்வளவு தைரியமா? சரி, உன் வீடியோக்கள் அனைத்தையும் உன் அண்ணன் எண்ணுக்கு அனுப்புகிறேன். உன் சகோதரி நவீனை விரும்பவில்லை என்றும் என்னை மயக்க இப்படிப்பட்ட வீடியோக்களை அனுப்புகிறாள் என்றும் அவனிடம் சொல்கிறேன். நான் அவள் வலையில் விழும்படி என்றான். இந்த உறவை மறுத்துவிடு, புரிந்ததா? இல்லை என்றால் இந்த வீடியோக்கள் உன் அண்ணனுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வைரலாகிவிடும். அப்புறம் நாளை மாலைக்குள் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் அனுப்பிவிடு, புரிகிறதல்லவா? இவ்வளவு சொல்லிவிட்டு அவன் அழைப்பை துண்டித்தான். என் இதயம் காய்ந்த இலையை போல் நடுங்கிக் கொண்டிருந்தது. நவீனுக்கு தெரிந்தால் என்ன ஆகும்? அண்ணனுக்கு உண்மை தெரிந்தால் அவர்கள் மனதுக்கு என்ன ஆகும்? நவீன் வாழ்க்கையையும் என் வாழ்க்கையையும் கெடுக்காமல் இருப்பதே நல்லது என்று நினைத்தேன். நான் இந்த உறவை மறுத்துவிட வேண்டும். ஆனால் அடுத்த நாள் காலையில் நவீன் குடும்பத்தினர் திருமண தேதியை நிச்சயிக்க வந்திருந்தனர். பின்னர் அடுத்த வாரமே திருமணத்திற்கான தேதி குறிக்கப்பட்டது. திருமண ஏற்பாடுகள் தொடங்கின. எனக்கு மொபைலை எடுப்பதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லை. என் அண்ணா கோபாலை திருமண ஏற்பாடுகளுக்காக அழைத்திருந்தார். அவன் எப்படியாவது என்னிடம் தனியாக பேச சந்தர்ப்பம் தேடிக்கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அவன் வந்து என்னை மிரட்ட முடியும். ஆனால் நான் அவன் பிடியில் சிக்கவில்லை. நவீனுடனான என் திருமணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்துவிட வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். பின்னர் என் திருமணமும் நவீன் திருமணமும் நடந்தது. கோபாலுடன் விடைபெற்று என் மாமியார் வீட்டிற்கு வந்தேன். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட படுக்கையில் நான் அமர்ந்திருந்தேன். முழு அறையுமே அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. என் இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. நான் நவீனுக்காக காத்திருந்தேன். அப்போது என் மொபைலின் ரிங் டோன் ஒலித்தது. நான் எண்ணை பார்த்தால் அது கோபாலின் எண். காலையிலிருந்து நான் அவனது நான்கு எண்களை தடுத்திருந்தேன். இப்போது அவன் மீண்டும் ஒரு புதிய எண்ணிலிருந்து அழைத்து கொண்டிருந்தான். நான் இந்த அழைப்பையும் துண்டித்துவிட்டு என்னை தடுக்க தொடங்கிய போது திடீரென்று என் சிம்மிற்கு ஒரு செய்தி வந்தது. திருமணத்திற்கு முன்பே என் அண்ணாவிடம் எல்லாவற்றையும் நான் சொல்லியிருக்க வேண்டும். இப்போது என்ன நடக்கும்? என் புதிய வாழ்க்கை தொடங்குவதற்கு முன்பே நவீன் என்னை விட்டு பிரிந்து விட்டால் என்ன செய்வது? நான் அழுது கொண்டே கோபாலிடம் கெஞ்சினேன். ஆனால் அவன் என்னிடம் ஒன்று கூறினான். நான் உன் கணவனிடம் இதையெல்லாம் சொல்ல மாட்டேன். ஒருவேளை நீ திருமணத்திற்கு பிறகும் என்னுடன் காதல் வைத்துக்கொண்டு எனக்கு அதே போல் பணம் கொடுத்து கொண்டிருந்தாள் என்றான். கடைசியில் உன் கணவனும் கூட மிகவும் பணக்காரன் தான். மேலும் நான் உன்னை சந்திக்க சொன்னால் அம்மா வீட்டிற்கு போவதாக சொல்லி வந்து என்னை சந்தித்து என் இரவுகளை வண்ணமயமாக்கு, புரிகிறதா? இல்லை என்றால் நான் உன் வாழ்க்கையை நாசமாக்கி விடுவேன் என்றான். நான் இந்த பேச்சுக்களில் நான் மூழ்கியிருந்தேன். நவீன் எப்போது என் அருகில் வந்து நின்றார் என்று எனக்கு தெரியவில்லை.
திரையில் மின்னிய செய்தி அவர் பார்த்திருந்தார். அடுத்த நொடியே அவர் என் மொபைலை பிடுங்கிக் கொண்டு, இது என்ன கயல்விழி என்று கேட்டார். நான் கதறி அழ ஆரம்பித்தேன். நான் உங்களுக்கு பாதி விஷயத்தை தான் சொல்லியிருந்தேன். இந்த பையன் என் அண்ணனின் நண்பன். அதன் பிறகு நடந்த எல்லா உண்மையையும் நவீனிடம் சொன்னேன். நானும் கோபாலும் ஒருவரை ஒருவர் காதலித்தோம். நான் கோபாலை மனதார விரும்பினேன். ஆனால் கோபால் என்னை ஏமாற்றினான். அவன் என் உடலை மட்டுமே அடைய விரும்பினான். ஆனால் நான் எந்த வகையிலும் அவனது வலையில் சிக்கவில்லை. நான் அவனது வலையில் சிக்காத போது அவன் வீடியோ கால் மூலம் என்னை பேச்சில் மயக்கி என் படங்களை எடுத்துக்கொண்டு என்னை பிளாக்மெயில் செய்ய தொடங்கினான். என்னிடம் தவறாக பேசுகிறான். என்னிடம் பணமும் கேட்கிறான். என் எல்லா பேச்சுக்களையும் கேட்ட பிறகு நவீன், ஏன் இதை முன்பே என்னிடம் சொல்லவில்லை? உன் அண்ணனிடம் ஏன் சொல்லவில்லை? உன் அம்மாவிடம் ஏன் சொல்லவில்லை? ஏன் அமைதியாக இருந்தாய் என்று கேட்க ஆரம்பித்தார். நான் அழுது கொண்டே எனக்கு பயமாக இருந்தது. அண்ணனுக்கு கோபால் மீது மிகுந்த நம்பிக்கை இருந்தது. அவர் மனது என்ன பாடுபடும் என்று தெரியவில்லை. மேலும் அவன் என் அண்ணனை தன் பேச்சால் மயக்கி என்னைத்தான் தவறாக நிரூபிப்பான். அண்ணன் என்னை கொன்று விடுவார் என்று எனக்கு பயமாக இருந்தது. மேலும் நான் உங்களிடம் பயந்தேன், நீங்கள் எனக்கு விவாகரத்து கொடுத்து என்னை விட்டு பிரிந்து விடுவீர்களோ என்று. ஆனால் என் அறியாமையின் விளைவை நான் இப்போது அனுபவிக்கிறேன் என்றேன். நான் நவீன் முன் கைகளை கூப்பினேன். ஆனால் அவர் என் கைகளை பிடித்து கொண்டு, நீ செய்தது தவறுதான். ஆனால் அதையும் விட பெரிய தவறு நீ இத்தனை மாதங்கள் அமைதியாக இருந்ததுதான். நீ ஏன் உன் அண்ணனிடம் உண்மையை சொல்லவில்லை என்றார். இவ்வளவு சொல்லிவிட்டு என் மொபைலை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று விட்டார். இரவு முழுவதும் நேரம் பதற்றத்தில் கழிந்தது. என் நிலை மோசமாக இருந்தது. நவீன் திரும்பி வந்தால் என்ன செய்வார் என்று தெரியவில்லை. அவர் எங்கே சென்றார்? என் அம்மா மற்றும் அண்ணனிடம் சண்டையிட சென்று விட்டாரோ? நீங்கள் எப்படிப்பட்ட கெட்ட பெண்ணை என் தலையில் கட்டிவிட்டீர்கள் என்று. அடுத்த நாள் நவீன் திரும்பி வந்தார். முகத்தில் லேசாக என்னை பார்த்து புன்னகைத்து என் அருகில் வந்து அமர்ந்தார். உன் துயரங்கள் அனைத்திற்கும் நான் தீர்வு கண்டுவிட்டேன். இனி நீ கவலைப்பட வேண்டியதில்லை என்றார். நான் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் நவீன், இதை மிகவும் பெரியது. என் கடந்த காலத்தை பற்றி எதுவும் பேச வேண்டாம் என்று கூறினார். இன்று நமது வாழ்க்கையின் புதிய ஆரம்பம். நாம் நமது வாழ்க்கையை மட்டுமே தொடங்குவோம். என்ன நடந்ததோ அது போய்விட்டது. சில சமயங்களில் ஒரு நபர் தனது வாழ்க்கையில் வழி தவறி விடுகிறார், பயப்படுகிறார். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க முடியவில்லை. நானும் அப்படித்தான் செய்தேன். நான் பல தவறுகளை செய்தேன். அவை கடந்த காலத்திலேயே புதைந்து விட்டன. ஆனால் நாம் இதை எதிர்காலத்தில் கொண்டு வர வேண்டாம். என்ன நடந்ததோ அதை மறந்துவிடு. நானும் மறந்துவிட்டேன். இதற்கு பிறகு நாங்கள் இருவரும் எவ்வளவு நேரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம் என்று தெரியவில்லை. நவீன் உண்மையிலே ஒரு நல்ல மனிதர். எங்கள் திருமணம் நடந்து இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. கணவன் மனைவிக்குள் சண்டைகள் நடப்பது சகஜம். எங்களுக்கும் இடையே சிறிய சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்று வரை நவீன் என் கடந்த காலத்தை பற்றி ஒருபோதும் என்னை கேலி செய்யவில்லை. என் கடந்த காலத்தை என் முன் கொண்டு வந்து நிறுத்தவில்லை. நான் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். நவீன் எனக்கு கொடுத்த அன்பை வேறு எந்த பையனும் கொடுத்திருக்க முடியாது. கோபால் விஷயத்தில் அந்த இரவு நவீன் கோபாலை சந்தித்து கயல்விழி என் மனைவி, இனி அவளது வாழ்க்கையில் தலையிடாதே என்று மிரட்டினார். அதன் பிறகு கோபால் என்னிடம் பேசுவதில்லை. எல்லாம் சரியாகியது. என் இதயத்தில் என் கணவர் நவீன் மீதான காதல் அதிகரித்து கொண்டே போனது. அனைத்து பெண்களிடமும் நான் இதைதான் சொல்ல விரும்புகிறேன். எப்போதாவது தவறு நடந்தால் அல்லது யாராவது உங்களை துன்புறுத்த முயற்சித்தால் உங்கள் குடும்பத்தினரிடமோ பெற்றோரிடமோ அல்லது சகோதரிடமோ நம்பிக்கையுடன் சரியான நேரத்தில் உண்மையை கூறுங்கள். ஏனென்றால் சில சமயங்களில் இதுபோன்ற விஷயங்களில் வாழ்க்கையே நாசமாகிவிடும். நண்பர்களே, இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.